நண்பர்களுக்கு வணக்கம். அண்மையில் இணையதளம் முழுமைக்கும் ஒரு வீடியோ பிரபலமாகிட்டு இருக்கு. அது என்னன்னா, நடிகர் kpy Bala அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவு இரக்கம் இல்லாத மனிதராக இருக்கிறார். எதிர்காலத்தில் இவரை மாதிரி நச்சு விதைகளை வளர விடக்கூடாது அப்படின்றது போல் இணையதளம் முழுமைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kpy Bala வந்து அந்த சின்ன திரையிலிருந்து வளர்ந்து பெரிய திரை வந்துட்டாராங்க. அதனால் பல பேருக்கு வயித்தெரிச்சல், பாத்ரூம் நிற்காம போகுதாங்க, கழுவி கழுவிட்டே இருக்காங்க உங்களுக்கு. அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க இணையதளத்தில் உட்காந்து இந்த ஜாம்பிஸ் கூட்டம் சரி கடிச்சு வைக்கிறத வேற. அது சில குற்றச்சாட்டுகளை லாஜிக்கலாக வைக்கிறாங்களாமா. அந்த லாஜிக்கல் குற்றச்சாட்டுகள்லாம் நம்ம என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு மயிருக்கு இல்லாத உப்பு சப்பு இல்லாத விஷயமா இருக்குது. அதெல்லாம் சட்டம் பார்க்க வேண்டிய வேலை, அதெல்லாம் காவல்துறை பார்க்க வேண்டிய வேலை, ஆர்டிஓ பார்க்க வேண்டிய வேலை. இவங்க உட்காந்து இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம்ன்ற வேலை எனக்கு உருட்டி தர்றாங்க. சரி, இந்த kpy Bala இந்த விஷயத்தில் நான் என் மன கருத்துக்களை பதிவு செய்ய நினைக்கிறேன். அதுக்கு தான் அந்த வீடியோ. நேரம் இருந்தால் பொறுமை இருந்தால் கவனிங்க. விஷயம் என்னன்னாங்க, சின்னத்திரையில் kpy அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடக்குது, கலக்க போகுது யாருன்னு நினைக்கிறேன். அதில் வந்து பாலா பங்கேற்றுக்கிறாப்புல. அவர் கிடைச்ச சின்ன சின்ன வாய்ப்புகளை பயன்படுத்தி சின்ன ஸ்க்ரீனில் எல்லார் மனசையும் கொள்ளையடிக்கிறார். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய ஸ்க்ரீனில் வாய்ப்பு கிடைக்குது, நடிக்கிறார். அதுக்கு அவர் கூட நடிக்கிறதுக்கான பேர்ஸ் சரியாக அமைஞ்சிருக்குது. அதுக்கப்புறமா ப்ரொடியூசர் அமைகிறாங்க, கதை அமையுது, டேரக்டர் அமைகிறாரு. அதெல்லாம் அவருடைய கடவுள் அவர் கொடுத்த வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர் மேலே வர்றார். இந்த மேலே வர்றதே அதே சின்ன திரையில் இருக்கிற சில பேருக்கு பிடிக்கிறது இல்லை, அதுதாங்க பிரச்சனையே. சரி, அதை எல்லாத்தையும் தாண்டி அவர் அவருடைய கால் தடத்தை சினிமா உலகத்தில் பதிக்கிறார். இவ்வளவு நாள் பாலாவை பற்றின எந்த விமர்சனமும் வைக்காத கூட்டங்கள் என்ன செய்யுதுன்னா, திடீர்னு ஒரு படம் ரிலீஸ் ஆன உடனே விமர்சனங்கள் வச்சுக்கிட்டே இருக்குது. அது எப்படி வைக்குதுன்னா, சர்வதேச குற்றவாளின்ற ரேஞ்சுக்கு வைக்கிறாங்க. அது ஏன்டா அந்த விமர்சனத்தை வைக்கிறீங்கன்னு கேட்டால், பாலா வந்து ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாருங்க, அதை வந்து வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் போடுறாருங்க. பாலா வந்து அவர் வாங்குற சம்பளத்தில் ஒரு கொஞ்சம் செலவு பண்ணுறாருங்க, அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டு பிரபலம் தேடுறாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இது கொடுமையாக போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இது ஒரு பிரச்சனைன்னு பேசி தர்றாங்க. இதையெல்லாம் தாண்டி அவர் ஒரு ஆம்புலன்ஸ் ஏதோ அவரால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணியிருக்காப்புல. அது ஏதோ நம்பர் பிளேட் ஏதோ இஷ்யூ இருக்குது, அது வந்து ஆர்டிஓ பார்க்க வேண்டிய வேலை. நம்பர் பிளேட் என்னப்பா பிரச்சனை, நீ வந்து ஆம்புலன்ஸை முறையாக பதிவு பண்ணுற, இதெல்லாம் பண்ணும்போது இது என்ன பிரச்சனைங்கிறது அது அவங்க செக் பண்ண போகிறாங்க, அது அவங்களோட பிரச்சனை. இந்த பையன் என்ன பண்ணுறாங்க, பெரிய இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்ணி என்ன செய்கிறாங்க, அவரை காலை வரிக்கல விடுற வேலையை பார்க்குறாங்க. இதெல்லாம் ஏன்டா இப்போ பண்ணுறீங்கன்னு கேட்டால், இப்போத்தே அவர் நடித்த படம் ஸ்க்ரீனுக்கு வருது. எந்த சோசியல் மீடியா மூலமாக பாலா நல்ல வருதேங்கிற இமேஜ் கிரியேட் ஆச்சோ அதே சோசியல் மீடியாவில் கீழே எடுத்து விட்றாங்களாம். டார்கெட்டட் அஜெண்டா எவ்வளோ கரெக்டாக ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்கல்ல. சரி, ஒரு ஆறு மாதம் முன்னாடி பேசியிருக்கலாம், ஒரு வருஷம் முன்னாடி பேசியிருக்கலாம், இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு ஆறு மாதம் முன்னாடி பேசியிருக்கலாம், இல்லை ஒரு மூணு மாதம் முன்னாடி பேசியிருக்கலாம். படம் ரிலீஸ் ஆகிற டைமில் கரெக்டாக ஏன் பேசணும்? எங்கேயும் அடிக்குது இல்லை. அதே சின்ன திரையிலிருந்து வந்த இன்னொரு பிரபலத்தினுடைய படம் அதே டைமில் ரிலீஸ் ஆகுதுங்க. அட கடவுளே, அவரா இது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், இருக்கலாம்ல, கூடாதுன்னு ஒன்றும் இல்லையே. தன்னை ஒரு தளபதியாக உணர்ந்த நபர், துப்பாக்கி கை கையில் எடுத்த நபர் கூட இந்த வேலையை செஞ்சிருக்கலாம் இல்லையா? துப்பாக்கி கையில் எடுத்த நபர் வந்து தான் இந்த மாதிரி செய்ய சொல்லலை, அல்லது தான் செய்ய சொல்லலுன்னு சொல்லக்கூடாது, தான் வந்து நான் பாலாவுக்கு பக்கம் நிற்கிறேன், சின்னத்திரையிலேருந்து எல்லாரும் மேலே வர்றது வந்து உண்மையிலே கஷ்டமான விஷயம், அந்த இடத்துலேருந்து நான் வந்திருக்கிறேன், எனக்கு அந்த வழி தெரியும், அதனால் பாலா வரணும் வரணும் அப்படின்னு சப்போர்ட் பண்ணி நின்றுக்கலாம் இல்லையா, ஏன் நிற்கவில்லை அப்படின்ற கேள்வி உங்களை யோசிக்க சொல்கிறேன். அவ்வளோதான் விஷயம். சரி, இதெல்லாத்தையும் தாண்டி நான் பர்சனலாக இந்த ஒருத்தன் வந்து பிரபலமாயிட்டாலும் திட்டுறது, பிரபலமான மனுஷன் என் மேலே எவனா தப்பு சொன்னால் அதுக்கும் திட்டுறது, அதுக்கும் கமெண்ட் போடுறது, இந்த மாதிரியான முட்டா பீஸ்களை பார்த்து ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். காமன் மேன்ற பேரில் சொல்லிக்கிட்டு திடீர் இவன் எதையாவது ஒன்று சொன்னா சொல்லிட்டானா பாத்தியா சொல்லிட்டான், உடனே கீழே கமெண்ட்டில் போய் தான் எழுதுறது. இந்த மாதிரியான அறிவுகட்ட டம்மி பீஸுகளுக்காக சில விஷயம் சொல்ல விரும்புகிறேன். கொஞ்சம் மூடிட்டு ஓரமாக போய் விளையாடுங்கடாடி, கொஞ்சம் ஓரமாக போய் விளையாடுங்க. உங்களால் நாட்டுக்கு பிரயோஜனமே கிடையாது. ஏன் தெரியுமில்ல, ஒருத்தன் கஷ்டப்பட்டு மேலே வர்றதும் உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது, அதுவும் உங்களுக்கு பொறுக்கலை. மேலே வ மேலேயே இருக்கிறான்ல, கொஞ்சம் நல்லா இப்போ எக்கனாமிக்கலாக மேலே இருக்கான், பப்ளிசிட்டியில் மேலே இருக்கிறான், ஏதாவது ஒருத்தன் ஒன்று பண்ணி மேலே வந்துடுறான்ல, அவனை கல் எறிஞ்சு ஒருத்தன் விமர்சனம் பண்ணுறான்னா உடனடியாக போய் அதுக்கு பா நம்ம செய்ய முடியல, இவனொருத்தன் செஞ்சுட்டான் போட்டுருவோம் அப்படின்னு பண்ணுறது. யாருடா நீங்களா, எங்கடா இருக்கீங்க நீங்கள்? உங்களுக்கு என்னடா பிரச்சனை? உங்களால் முன்னேற முடியலை அப்படின்னா நீங்கள் மூடிட்டு இருக்கணும். முன்னேற முடியுதா? நீங்கள் உழைச்சி சம்பாரித்து மேலே வரணும். ஒருத்தன் கஷ்டப்பட்டு பாட்டம் லெவலில் இருக்கிற ஒருத்தன் தன்னுடைய தன்னுடைய திறமையை காட்டி சின்ன திரையில் தன்னை தக்க வச்சுக்கிறதே பெரிய விஷயம். அதுலேருந்து பெரிய திரைக்கு வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம். வந்திருக்கான், சரி வந்தவன் ஒருத்தன் நல்லா பண்ணட்டுமே, பெர்ஃபார்ம் பண்ணட்டுமே. எத்தனை நடிகர்கள் நடிக்கிறாங்க, நடிக்கவெல்லாம் நல்லா தான் நடிக்கிறானா? பார்க்குறமில்ல, வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸாக வந்து பார்த்துட்டு தானே போகிறோம். கிடைச்ச படம் நல்லா இருந்தால், கதை நல்லா இருந்தால் மக்கள் பார்க்க போகிறான். உங்களுக்கு என்ன பிரச்சனை அதில்? எவனும் மேலேயும் வந்துடக்கூடாது. மேலே மேலே உச்சத்துக்கு ஏதாவது மக்கள் மனசில் இடம் பிடிக்கிற அளவுக்கு ஒருத்தனுக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னா, இவனுக்கு வந்த வாழ்வை பார்த்தியாயா, நேற்று அப்படி இருந்தியா, இவனுக்கு வந்த வாழ்வை பார்த்தியா, நீ ஏன் முயற்சி பண்ணலை? நீ முயற்சியே பண்ணலை, உனக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கல. யாரோ ஒருத்தர் முயற்சி பண்ணுறா, அந்த வாய்ப்பை பிரபஞ்சம் அவனுக்கு கொடுக்குது. கொடுக்குற வாய்ப்பை கிண்டல் பண்ணுறது, விமர்சனம் பண்ணுறது மட்டும்தான் உங்கள் டியூட்டினா, நீங்களாம் நாட்டிலிருந்து என்ன பிடுங்க போறீன்னு கேட்குறேன். இந்த வார்த்தை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், இருந்தாலும் நான் சொல்லித்தான் ஆகணும். எதுக்கு எடுத்தாலும் கமாண்டு, எவன் எதை சொன்னாலும் வெட்டி பேச்சு, எவன் எதை சொன்னாலும் கமாண்டு. ஓட்டு போடுறப்போ யோசிக்கிறது இல்லை, எதை கொடுத்தாலும் ஓட்டை போட்டு போயிடுறது. எப் எப்படி எப்படி ஒல்லா வச்சு எப்படி சமாளிக்கிறது அப்படின்றது போல எனக்கு தோணுது. சரி, இதெல்லாத்தையும் தாண்டி இந்த இணையதளத்தில் எதையாவது குற்றம் சொல்லணும் அப்படின்றதுக்காகவே சில பேர் வீடியோக்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. உங்கள்ட்ட நான் ஒரு விஷயத்தை அன்பாக கேட்டுக்க விரும்புகிறேன். குற்றம் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்களா? வாங்க, நான் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்கிறேன். சினிமா திரைப்படத்துலேருந்தே சொல்லுவோமா? இப்போ சினிமா பிரபலத்தில் இருக்கிற ஒருத்தர் கட்சி தொடங்கியிருக்கார் இல்லையா? அவர் வாங்கின சம்பளம் இத்தனை கோடி அத்தனை கோடின்னு பேசிட்டு தர்றாங்க. அவர் எத்தனை கோடியை வாங்கிட்டு போகட்டும், வாங்குற சம்பளத்துக்கு முறையாக வரி கட்டியிருக்கிறாரா அப்படின்ற சான்றிதழை வெளியிட சொல்லி பேசுங்க. இது வரைக்கும் கடைசி அவர்கிட்ட டேக்ஸ் எவ்வளவு அப்படின்னு பேச சொல்லுங்கள். அவருடைய ரசிகர்கள் தான் போட்டுட்டு இருக்கிறான், அறநூறு கோடி வாங்கினா எழுநூறு கோடி வாங்கினான்னு. அறநூறு கோடி இல்லைங்க, ஆறு கோடி வாங்கினதா கூட இருக்கட்டும். ஆறு கோடி ரூபாய்க்கு வரி கட்டினது எவ்வளவு?
எவ்வளவு கள்ளக்கணக்கு காமிச்சிருக்கிறாரு, எவ்வளவு முறையான கணக்கு காமிச்சிருக்கலாம் தெரியணும்ல. முதல்ல தெரிய வேண்டாம். இப்போ அரசியலுக்கு வர்றாரு, நேர்மையாக இருக்க போகிறேங்கிறாரு, கட்சி துவங்கியிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு, கரெக்டு. அப்போது அவர் மக்கள்கிட்ட நேர்மையாக இருக்காருன்னு காட்டுறதுக்கு முதல்ல அவர் இதுக்கு முன்னாடி இந்த துறையில் வாங்கின சம்பளத்தை ஒழுங்காக வரி கட்டியிருக்காருங்கிறத நேர்மையாக காட்டணும் இல்லை. வாங்க இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட், இணையதளங்களில் உட்காந்து இப்படி பிடுங்கி தள்ளுவீங்களே ஏதாச்சும் ஒன்று, வாங்க அவன் அவரை கேளுங்க, கேளுங்கடா. பனையூர் பண்ணை வீட்டில் இருக்கிற கேளுங்கடா, உங்களுக்கு திறமை இருந்தால் ஆண்பு இருந்தால் கேளுங்கடா. அவரை கேட்க முடியுமா? கேட்க முடியுமா? அணிலான்னு சொந்த என்ன செய்வாங்க, உங்கள் வாழை வெட்டி விட்டுருவாங்க. என்ன தேவை ரெண்டு மைக்கு ரெண்டு கேமரா உட்காந்து என்ன கர்மத்தை வேணாலும் கேட்டுறது. கீழே இருக்கிற ஒருத்தன் மேலே வர்றான்னா ஆயிரம் கேள்வி வைப்பீங்க. அப்பா சப்போர்ட்டில் தானே வந்தார் அவர். ஏற்கனவே ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது, டைரக்ட் பண்ணுறதுக்கு ஆள், எல்லா வாய்ப்பு இருந்து ஒருத்தர் மேலே வந்து ரொம்ப வருஷமாக சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கிற மாதிரி ஒரு பில்டப் ரெடி பண்ணி இப்போ சினிமாவில் வந்து வெளியே வந்து கட்சி துவங்கியிருக்காப்புல. மக்கள் நல்லது பண்ண போகிறேன்னு சொல்கிறாரு. சரி பண்ணட்டும். ஆனால் அவருடைய சேலரி விஷயத்துலையும் அவர் பண்ணக்கூடிய நல்ல விஷயம் சொல்கிற விஷயத்தில், நான் ட்ரஸ்ட்டுக்கு பணம் கொடுத்துருன்னு சொல்கிற விஷயத்துலையும் எங்கேயாவது எவனால கொஸ்டின் பண்ண முடிஞ்சுதா? கொஸ்டின் பண்ண முடிஞ்சுதா?